சிலாபத்தை சேர்ந்த ஒரு சகோதரி கேள்வி ஒன்று கேள்வியோடு ஏதாவது ஒரு விடயத்தை வேண்டி வைத்து நோன்பு பிடிப்பது போல் தொழுகையும் தொழலாமா என்று கேட்கிறாங்க இந்த காரியம் எனக்கு நடந்துச்சுடா நான் இத்தனை நோன்பு பிடிப்பேன் என்று நோன்பு பிடிப்பதற்கு நேர்ச்சியை செய்வதை போன்று இந்த காரியம் எனக்கு நிறைவேறினால் இறைவா நான் இத்தனை காத்து தொழுவேன் என்று சொல்லி தொழுகையை நேர்ச்சை செய்யலாமா என்று கேட்கிறாங்க அதாவது இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்பதாக இந்த நேர்ச்சை சம்பந்தமாக ஒரு அடிப்படையான விஷயத்தை நாங்க விளங்கி கொள்ளணும் நேர்ச்சை என்பது எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்குதுன்னு சொன்னா இறைவனோட ஒரு பேரம் பேசுற மாதிரி ஒரு தன்மையில இருக்குது இறைவா நீ எனக்கு இதை செய்து தந்தால் நான் உனக்கு இதை செய்து தருவேன் எனக்கு இந்த காரியத்தை நீ நிறைவேற்றி தந்தால் நான் உன்னுடைய இந்த காரியத்தை நிறைவேற்றுவேன் என்ற மாதிரி இறைவனுடன் ஒரு பேரம் பேசி வியாபாரம் செய்த மாதிரி ஒரு தோற்றம் இந்த நேர்ச்சையில் காணப்படுகிறது இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இது இருப்பதனால நபி சொல்லாஹ் அலிசல்லாம் அவர்கள் நேர்ச்சையை தடை செய்கிறார்கள் எப்படி தடை செய்யறாங்க நஹம் நபியு சொல்லாஹு அலைவ சொல்லம அனின் நதிரி நபி சொல்லாஹு அலைய சொல்லம் அவர்கள் நேர்ச்சை செய்வதை தடை செய்தார்கள் இன்னமும் நான் எருது அது எதையும் மாற்ற போவதில்லை நேர் என்பது அல்லாஹ் ஏற்படுத்தின விதியில எதையும் மாற்றப் ஆனா ஒண்ணு நடக்கும் ஒரு இருந்து அவனுடைய செல்வத்தை வெளியேற்றி விடும் ஒரு கஞ்சன் செலவழிக்காம இருப்பான் ஆனா நேர்ச்சையின் காரணமாக இறைவா இது நடந்தால் நான் ஒரு ஆட்ட அறுத்து கொடுப்பேன்டா கஞ்சப்பயல் சாதாரண நேரத்துல எச்சிக்கையில காக்கா விரட்டாதவன் இந்த நேர்ச்சை என்று வரும்போது அவர் ஆட்ட கூட குருபான் கொடுப்பேன் என்று அவன் பொருளாதாரத்தை வெளியே செலவழிக்கிறானே இது வேணுமென்றா நேர்ச்சல நடக்குமே தவிர இந்த நேர்ச்சை இவன் செய்வதனால அல்லாஹ் விதியில எதையாவது மாத்துவானான்னு கேட்டா மாத்த மாட்டான் என்று நபி சொல்லா சொன்ன செய்திய அப்துல்லா இப்போ உமர் ரலியுல்லாம் அறிவிக்கிறாங்க சையுல் புகாரிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதே போன்று இன்னொரு அறிவிப்பு வருகிறது இதே அப்துல்லா இபின் உமர் அலிவான் அறிவிக்கிறாங்க புகாரில ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது செய்தி இன்னும் நதுர

நடக்கும் என்று சொல்லி நபி சொல்லி செல்வம் சொல்றாங்க அப்ப என்ன விளங்குது நேர்ச்சையில எதுவும் முட்படுத்தோ மேல மேல எனக்கு நடக்கிற ஒரு ஆபத்தை நேர்ச்சையில பிற்படுத்த இல்லை கேட்டால் இயலாது எனக்கு ஏதாவது நன்மையை முன்கூட்டியே வர வைக்கணும் என்று சொல்லி நேர்த்த செஞ்சாலும் அதுல எதுவுமே நடக்க போறது இல்லை என்று ரசூல் சொல்லி செல்வம் சொன்ன பிறகு இப்ப நேர்ச்சியை வந்து நாங்க செய்யறதுல இருந்து நாங்க விலகி கொள்ளணும் ரசூல்ல இந்த இவ்வளவு விலங்கப்படுத்திட்டாங்களே நாங்க எதுக்காக நேர்த்த செய்யணும் ஏதாவது ஒரு நன்மை வந்து சீக்கிரமா அடைகிறதுக்கும் தீமை ஒன்றை தடுத்து நிறுத்திக் தானே நேர்ச்சியை செய்வோம் அது நடக்காது அவசியம் இல்லை நேர்ச்சியை விட்டு நாங்க ஒதுங்க அடிப்படையான அறிவுரை நம்முடைய நோக்கங்கள் நிறைவேறணும் என்றால் நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ளணும் என்றால் நாங்க என்ன காரியத்துல ஈடுபடணும் என்ன செஞ்சால் சரி என்று கேட்டால் அதற்கு அல் குருவான்ல நமக்கு வழிகாட்டல் இருக்கிறது திருக்குருவான்ல சூரத்துள் பக்கரால

முகம் கொடுக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சவால்களையும் தைரியமாக முகம் கொடுக்கணும் இந்த பொறுமை முகம் கொடுக்கிற பிடிக்கிற தன்மை உங்களிடம் இருக்கணும் வசலா தொழுகை இருக்க வேண்டும் ஐவேளை தொழுகையை கடமையான தொழுகையை பேணி பாதுகாத்து தொழ வேண்டும் இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய சுண்ணத்தான நஃபீலான வணக்கங்களை அதிகம் அதிகம் அளவில் செய்ய வேண்டும் இப்படி நாங்கள் செய்தோம் என்றால் அல்லாட உதவி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் இது பயபக்தி உள்ளவர்கள் பணிவு உள்ளவர்களுக்கே தவிர மற்றவர்களுக்கு பாரமாக இருக்கும் பொறுமையா இருக்கிறது யாருக்கு பாரமா இருக்கும் பணிவு இல்லாதவனுக்கு அதே மாதிரி தொழுகையை நிலைநாட்டுவது யாருக்கு பாரமா இருக்கும் பணிவு இல்லாதவனுக்கு பணிவோடு இறைவனை அஞ்சு நடத்தக்கூடிய மக்களுக்கு தொழுகையும் பொறுமையும் அல்லாத உதவியை கொண்டு வந்து சேர்க்கும் என்று இந்த அல்லாஹ் சொல்றதை நாங்க பார்க்கிறோம் அதே போன்று திருக்குருவானல இரண்டாவது அத்தியாயத்துல ஆயிரத்தி நூத்தி மூணாவது வசனத்துல யா ஐயோ அல்லது நம்பிக்கை கொண்டவர்களே வசலா பொறுமை மூலமும் தொழுகை மூலமும் உதவி செய்துங்கள் இன்னா சாபிரீன் அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான் நீங்க அல்லாவை தானே கேக்குறீங்க அல்லாட உதவி தானே வேணும் என்றீங்க பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான் இனிமேல் தொழுங்க பொறுமையா இருங்க அல்லாட உதவிய தேடுங்க அல்ல உதவி செய்வான் என்றதை இந்த வசனத்துல இருந்து நாங்க விளங்கி கொள்றோம் அப்ப தொழுகை பொறுமை மூலமாக நம்முடைய நோக்கங்களை தேவைகளை பூர்த்தி செய்து அல்லாவுடைய உதவியை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையை இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கிறது அந்த வழிமுறையில் நாங்கள் ஈடுபட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக எங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் அது அல்லாம அல்லாவோட பேரன் பேசுற மாதிரி நேர்ச்சைக்கு செல்ல வேண்டாம் என்று நவி சொல்வாத சில அவங்க தடுத்திருக்கிறாங்க ஆனா இந்த தடையை பொறுத்தளவுல இது நூத்துக்கு நூறு சதவீதமான முற்றிலும் முழுதாக நேர்ச்சை செய்யவே கூடாது என்ற வகையில வந்து ஒரு தடை அல்ல சில தடைகள் தடை என்ற தடைதான் திரும்ப யாரும் எப்படியும் இந்த நேரத்திலும் செய்ய முடியாது சில தடைகளை பொறுத்த வகையில் அதை நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் அது தவிர்ந்து கொள்வது சிறந்தது என்ற கருத்தில் சொல்லி இருப்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு தான் இந்த நேர்ச்சை சொல்றாங்க தவிர்த்து கொள்ளுங்கள் என்றா நேர்ச்சை செய்யவே கூடாது என்று இல்லை நேர்ச்சையில எதை எதிர்பார்க்கணும் அந்த விளைவு நடக்க போறதில்லை ஆனால் நேர்த்த செய்ய வேண்டாம் என்பது மொத்தமாக நேர்ச்சிய வேண்டாம் என்ற கருத்தில் சொல்லப்படவில்லை என்பதை திருக்குருவான நாங்க விளங்குறோம் அது அல்ல என்ன சொல்றான் நீங்க ஏதாவது ஒரு ஒரு சொத்தை செலவிட்டால் அவ் நகர்த்தும் மின் நதுரின் அல்லது ஏதாவது ஒரு நேர்ச்சை செய்தால் நல்லாகும் அல்லாஹ் அதை அறிந்தவனாக இருக்கிறான் அநீதிலைத்தோருக்கு எந்த உதவியாளரும் இல்லை அப்ப அல்லா சொல்றான் நீங்க நேர்த்த செஞ்சு அல்லாவுக்கு தெரியும் நீங்க வந்து ஒரு தர்மத்தை செய்தால் அல்லாவுக்கு அது தெரியும் அல்ல அத்தகைய நன்மக்களுக்கு தான் உதவி செய்வான் நியாயக்காரனுக்கு உதவி செய்ய மாட்டான் அப்ப நேர்த்த செய்யறவனுக்கு அல்ல உதவி செய்வான் என்றது இந்த வசனத்துல இருந்து நாங்க விளங்குறோம் அதே போல திருக்குருவான்ல எழுவத்தாறாவது ஆறாவது அத்தியாயத்துல ஏழாவது வசனத்துல யூசூன பின் நதிரி நன்மக்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னா அவர்கள் நேர்ச்சே நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் தீமை பரவிய நாளை பற்றியும் அவர்கள் அஞ்சுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் நல்ல மக்கள் நேர்ச்சே நிறைவேற்றுவாங்க வருது அப்ப நிறைவேற்ற வேணாம் என்று சொல்ல நேர்த்தை செய்ய வேணாம் என்று சொன்னது எந்த கருத்துல கொள்ளணும் தவிர்ந்து போங்க சிறந்தது ஆனா நீங்க நேர்த்தே ஒன்று செஞ்சிட்டீங்கடா நினைச்சிட்டீங்கன்னா அதை நிறைவேற்றணும் ஏன்னா நன்மக்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுவார்கள் என்ற வசனத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்றோம் அதே போல சூரத்துள் இருபத்தி ஒன்பதாவது அவர்கள் தங்களுடைய அழுக்குகளை அகற்றட்டும் தங்களுடைய நேர்ச்சைகளை நிறைவேற்றட்டும் இந்த ஆலயத்தை அவர்கள் தவா செய்யட்டும் என்று அல்லாஹ் சொல்றான் அப்ப இதுல என்ன வருது நல்லடியார்களாக இருந்தால் என்றொன்று செய்தால் அதை நிறைவேற்றணும் என்ற அல்லாவோட நீங்க பேரம் பேசுற மாதிரி ஒப்பந்தத்து போட்டுட்டீங்க அது அல்லாவுத்தாலாவது நிறைவேற்றி தருவான் என்றால் நீங்க கண்டிப்பா என்ன செய்யணும் அந்த நேர்ச்சியை நீங்களும் நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்துல நாங்கள் பார்க்கிறோம் நபி சொல்லாஹிஸ்லாம் அவர்களுடைய இன்னொரு பொன்மொழி வருது புகாரியில ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது செய்தில மண் நகர ஐயுத்தி அவ்வாஹ யார் ஒருவர் கட்டுப்படும் விஷயத்தில் நேர்ச்சியை செய்வார்களோயுத்தி அஹூ அவர் அதிலே கட்டுப்பட்டு நடக்கட்டும் யார் ஒருவர் அல்லாவுக்கு மாறு செய்வதாக ஒரு நேர்த்தை செய்வார்களோ அவர் அதிலே அல்லாவுக்கு மாறு செய்ய வேண்டாம் என்று நபி சவுல்லா அலி சொல்லம் அவங்க சொன்னதாக ஆயிஷார் அலி அல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் அப்ப இந்த செய்தியில ரசோல்லா என்ன சொல்றாங்க அல்லாவுக்கு கட்டுப்பட்ட மாதிரி நேர்ச்சை ஒன்ற நீங்க செய்வீங்கன்னு என்று சொன்னா அதை நிறைவேற்றுங்க அல்லாக்கு மாறு செய்யற விதத்துல நேர்ச்சை செஞ்சா நிறைவேற்றாதீங்க என்று சொல்றாங்க சில பேர் என்ன செய்வாங்கண்டா இறைவா எனக்கு இந்த நேர்ச்சியை நீ நிறைவேற்றினால் இந்த மேனில நான் வந்து கத்தி குத்து ராத்தி பொண்ண கொடுத்துருவேன் இப்படி சொன்னா இது அல்லாக்கு மாறு செய்யறது உனக்கு யாரு கத்தி குத்து ராத்தி கொடுக்க சொன்னா கத்தி குத்து எல்லாம் யாரு உங்களோட மேலுக்கு போட்டுக்கொள்ள கொள்ள சொன்னா இது செய்யக்கூடாது அதே போன்று இறைவா நீ எனக்கு வந்து இந்த நேர்ச்சியை நிறைவேற்றினால் நான் உனக்காக வேண்டி இத்தனை நாட்கள் வெயிலில் கிடப்பேன் அல்லது அமர மாட்டேன் அல்லது பேச மாட்டேன் மௌன விரதத்தில் இருப்பேன் இப்படியெல்லாம் மார்க்கத்துக்கு மாற்றமான விஷயங்கள்ல நேர்த்த செய்யக்கூடாது எப்படி நேர்த்த செய்யலாம் இறைவனுக்கு கட்டுப்பட்ட விஷயம் இறைவனுக்கு கட்டுப்பட்ட விஷயம் தான் உபரியான நோன்புகள் அப்ப நோம்புல நேர்ச்ச வைக்கலாம் இறைவா நீ எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றினா நான் உபரியாக நஃபீலாக இத்தனை நோம்பு பிடிப்பேன் என்று சொல்லலாம் தருளான நோன்போ சுண்ணத்தான நோன்பு இதுல வராது இறைவா நீ எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றினால் நான் ரமலான் மாதம் முழுவதும் நோம்பு பிடிப்பேன் ஒருத்தருக்கு நேர்த்த செய்யலாம் அது கடமை அதை செஞ்சுதான் ஆகணும் அது செய்யாட்டி பாவியாகுவார் மறுவண்ணன் நேர்ச்சலை கொண்டு வந்து சேர்க்கிறது அதே மாதிரி ஒருத்தர் இறைவா எனக்கு நீ இந்த காரியத்தை நிறைவேற்றினால் நான் ஆறு நோன்பு பிடிப்பேன் சொல்லல ஆறு நோன்பு பிடிக்கிறது முஸ்லிம்களுக்கு சுண்ணப்பாக்கப்பட்டுள்ளது அது சுண்ணத்துல வந்துருச்சு அது எல்லாரும் செய்வதற்குரிய ஒரு வலியுறுத்தப்பட்ட அம்சமாக மாறிவிட்டது அப்போ உபரியான வணக்கங்களை ஒருவர் நேர்த்தே செய்யலாம் அதுல நோம்பு உபரியாக இருக்கிற மாதிரி தொழுகையையும் உபரியான இருந்தால் நேர்த்தே செய்யலாம் இறைவா இந்த காரியம் நிறைவேறினால் நான் ஐவேல தொழுவேன் என்று சொல்லக்கூடாது கடமையாக்கப்பட்டுள்ளது முன்பின் சுண்ண தொல்வேன் என்று சொல்லக்கூடாது முன்பின் சுண்ணத்து அது வலியுறுத்தப்பட்ட நிலையில் உள்ளது இது அல்லாத உபரியான தொழுவைகளை தொழுவேன் என்று சொல்லி ஒருவர் நேர்ச்சை செய்ய நினைத்தால் மார்க்க ரீதியாக எந்த தவறும் இல்லை ஆனால் மிகச் சிறந்த வழிமுறை இறைவன் மீது தவக்கல் வைத்து அவன் மீது பிரார்த்தனை செய்து நாம் அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி இருக்கரம் அல்லாவிடத்தில் உதவியை தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் பெற்றுக்கொள்வது சிறந்ததே தவிர அதுக்கு மாற்றமான இந்த நேர்ச்சைகள்ல நாங்க போய் என்னுடைய ஈமான் அல்லாக்கு பேரம் பேசுற மாதிரி ஆக்கிக்கொள்ளாமல் இருப்பது சிறந்தது ஆனாலும் ஒருவர் நினைத்தால் இஸ்லாமத்தில் அதற்கு அனுமதியுண்டு உபரியான வணக்கங்களை நேர்ச்சையாக நிறைவேற்றலாம் ஒரு குர்பானை கொடுப்பேன் உபரியான ஒரு குர்பானை கொடுப்பேன் அல்லது ஒரு நன்மையான காரியத்தில் ஈடுபடுவேன் ஒரு ஏழைக்கு தர்மம் செய்வேன் இப்படி எந்த விதத்திலும் ஒருவர் நேர்ச்சை செய்தால் அது நிறைவேற்றணும் அந்த நேர்ச்சைகள் வறுமையிலே விசாரிக்கப்படக்கூடிய நிலையில் இருக்குது என்றால் அல்லாஹ் நல்லடியார்கள் நேர்ச்சை நிறைவேற்றுவார்கள் என்று சொல்வதனால அப்படி அனுமதிக்கப்பட்ட நிலையில் உள்ள நேர்ச்சைகளை கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம்